சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
திமுகவை கதற கதற அடித்த அதிமுக தலைகீழாக மாறும் திமுக கூட்டணி கணக்குகள். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஊட்டியிலிருந்து அதிமுகவுக்கு ஒரு கோரிக்கை வச்சார். என்ன கோரிக்கை? ஏப்பா, பாஜகவுடன் நீங்க கூட்டணி வைக்க போறீங்க, அப்படியே ஒரு கண்டிஷனை போடுங்க, நீட்டை நீங்க நீக்கினீங்கன்னா தான் உங்களுடன் வந்து கூட்டணி, இல்லைன்னா கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போட்டு அதற்கு பிறகு கூட்டணி வையுங்க. நீங்க தான் தமிழ்நாட்டு நலன் தமிழ்நாட்டு நலன் என்று சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களாப்பா, அவ்வளவு அக்கறை இருந்தா நீட்டை ரத்து பண்ணாதான் உங்களுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டு கூட்டணி சேருங்க அப்படின்னு அதிமுகவுக்கு ஒரு கோரிக்கை வச்சார். தெரியாம வாய் விட்டுட்டார் போல இருக்குது. ஏன்னா திமுகவுடைய தவறுகள் ஏகப்பட்டவை கடந்த காலத்துல நிகழ்ந்திருக்குது. அதையெல்லாம் அதிமுக பட்டியலிட்டு திமுகவை கதற கதற அடித்திருக்கிறாங்க. திமுகவுடைய கூட்டணி கணக்குகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனடியாக பழி போடும் அரசியலை கையில் எடுத்து தமிழக மக்கள் மத்தியில வாக்க வாங்கிடலாம் அப்படின்னு திமுக நினைக்குது. பழி போடும் அரசியல் என்ன என்று உங்களுக்கு தெரியும். தமிழகத்துக்கு விரும்பாத திட்டங்களை கொண்டு வந்து விட்டது பாஜக. இந்திய திணிக்கிறாங்க, மும்மொழியை கொண்டு வருகின்றார்கள், புறவாசல் வழியாக ஆளுநரை வைத்து ஆட்சி செய்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நிதி கொடுக்கவே இல்லை. இப்படி ஏகப்பட்ட பழி போடும் திட்டங்களை அழகா கையில வச்சிருக்கிறது திமுக. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி போட்டுச்சுன்னு வச்சுங்க, இந்த பாருங்க, அதிமுக ஏதோ மாநில உரிமையை பற்றி பேசிச்சு, ஆனா மாநிலத்தை வஞ்சிக்கக்கூடிய பாஜகவுடன் கூட்டணி சேர்த்துக்கிட்டாங்க பாத்தீங்களா. அவங்களால நீட்டை ரத்து பண்ணிட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாதுங்களே. பேரிடர் நிவாரண நிதி கேட்டா கொடுக்க மாட்டாங்கப்பா, ஜிஎஸ்டில நிலுவை கேட்டா கொடுக்க மாட்டாங்கப்பா. என்னவோ நாம அழுது கொண்டே இருப்பதாக குற்றச்சாட்டு வைப்பாங்க. அவங்க நிதியை வாரி கொடுத்துட்டாங்களாம். ஸோ தமிழகத்துக்கான நலனை பெற்றுத்தர முடியாத அடிமை திமுக பாஜகவுடன் கூட்டணி வச்சு தமிழக மக்களை வஞ்சிக்க போதா, அதுக்கு ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு பழி போடும் அரசியல், திசை திருப்பும் அரசியலை திமுக அற்புதமாக கையில் எடுத்துடும். சரி, இதுக்கெல்லாம் பயந்துதான் என்னவோ தெரியல, அதிமுக பாஜகவுடன் இன்னும் கூட்டணி அப்படின்றத வெளிப்படையாக அறிவிக்கவே இல்லை. அமித்ஷா அறிவித்திருக்கிறாரு, அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது, விரைவில் சுமூகமாக முடியும், நாங்க தெளிவாகவே அறிவிப்போம் நாட்டு மக்களுக்கு அப்படின்னு அமித்ஷா சொல்லலாம். ஆனா அதிமுக இன்னும் சொல்லவே இல்லை. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்த விஷயம் தொடர்பாக அவர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். தமிழ்நாட்டு பிரச்சனை தொடர்பாக, தமிழக மக்கள் பிரச்சனை தொடர்பாக, சட்ட ஒழுங்கு பிரச்சனை தொடர்பாக அமித்ஷா அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டார். அவர் பாஜக அதிமுக கூட்டணி பற்றி எதுவும் பேசல. எதற்காக இப்போது கூட்டணி விஷயத்தை பற்றி விரிவா பேசுற அப்படின்னு சொல்லும் பொழுது, அதிமுக இன்னும் கூட்டணி தொடர்பாக வெளிப்படையாக அறிவிக்கவே இல்லையாம். ஆனா திமுகவே வந்து அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு முந்திக் கொண்டு அதிமுக கொண்டு போய் பாஜகவுடன் தள்ள பாக்குதான். அதுக்கு அதிமுகவினர் நேத்து முதல்வர் வைத்த வேண்டுகோளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, என்னப்பா நம்ம முதல்வருக்கு நாங்க பாஜகவுடன் கூட்டணி போக வேண்டும் என்ற அக்கறை, ஆடு நனையுதே என்பதற்காக ஓனாய் கதறுகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரிகிறது? அதிமுக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை திமுக முடிவு பண்ணுமா? அவ்வளவு அக்கறை என்னத்துக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே தெரிகிறது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது. உருவாகிற போது பார்த்துக்கலாம். ஆனா உருவாகிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கு முன்பாக கண்டிஷன் போட்டு கூட்டணி சேருங்கப்பா அப்படின்னு ஏன் சொல்றீங்க? அதிமுக நல்லா இருக்க வேண்டும் என்று அவ்வளோ அக்கறையா? இல்ல பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அவ்வளோ அக்கறையா? ஆடு நனைகிறதே என்பதற்காக ஓனாய் அழுத மாதிரியே இருக்கிறதாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதிலிருந்து நாங்க யாருடன் கூட்டணி வைக்க போறோம் என்பதையே சொல்லல. நாங்க பாஜகவுடன் கூட்டணி வச்சிடுவோமா? முதல்ல நாங்க யாருடன் கூட்டணி வைக்கிறோம் என்பதை பார்த்துக்கிட்டு அதற்கு பிறகு எங்க கிட்ட வேண்டுகோள் வையுங்கப்பா. எனக்கு என்னவோ இன்னும் தவெக மற்றும் அதிமுக கூட்டணி உருவாகும் போல இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இன்னும் விஜயை நம்புகின்றார் போல இருக்குது. அப்படி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் அவர்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையை தந்திருக்கின்றார். தவெக மற்றும் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. ஆனா தவெக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு தொகுதிகளை கேட்கிறாரு, அதிகாரத்துல பங்கு கேட்கிறாரு. அதனாலதான் சிறு முட்டுக்கட்டை இருக்கிறது. ஆனால் தவேகாவும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு சங்கு தான். அதனால இப்போதே தவேகாலாம் வராது, நீங்க பாஜகவுடன் போங்க அப்படின்னு திணிப்பது மாதிரி தான். பாஜகவுடன் கூட்டணி வச்சீங்கன்னா தமிழக நலன் சார்ந்த விஷயங்களுக்கு கோரிக்கை வச்சு கண்டிஷன் போட்டு கூட்டணி வைங்க அப்படின்னு முதல்வர் சொன்னாரு. நாங்க யாருடன் கூட்டணி போக போறோம் என்ற விஷயத்த நீங்க ஏன் முடிவு பண்றீங்க? அவ்வளவு ஆவல் எதற்காக அப்படின்னு கேட்டிருப்பதன் மூலமாக பாஜக அதிமுக கூட்டணி இன்னும் முடிவாகல, தொடக்கத்துல தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி அதிமுக பாஜக கூட்டணி உருவாகலைன்னா திமுகவுக்கு பெரும் கஷ்டம்தான். ஏன்னா பழி போடும் அரசியல்ல அதிமுக மீதும் பாஜக மீதும் தூக்கி போட்டு விட்டு இவங்க ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா பாய் பாஜக வந்துடும் அப்படின்னு பயமுறுத்தி வெற்றி பெற்றுட்டு போயிடுவாங்க. ஸோ அதற்கான இடம் நாங்க முடிந்த அளவுக்கு தரமாட்டோம், பொறுமையா இரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நம்ம திமுகவுக்கும் சரி முதல்வருக்கும் சரி மாநில உரிமை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா நம்முடைய முதல்வரும் சரி கூடவே TR Balu அவர்களும் சரி இந்தியா கூட்டணி ஆலோசனைக்கு பீகாருக்கு போனாங்களாம். இப்படி இந்தியா கூட்டணியுடன் வந்து திமுக இணைந்தால் மாநில உரிமைகள் இவையெல்லாம் பிரச்சனையாவே இருக்குது, இதெல்லாம் தீர்க்க முடியுமா? அப்படி தீர்த்தால்தான் காங்கிரசுடன் கூட்டணி அப்படின்னு என்னைக்காவது இந்தியா கூட்டணியினுடைய முதல் ஆலோசனை கூட்டத்துல முதல்வர் பேசினாரா?
அவர் அங்க போய் அசிங்கப்பட்டு கொண்டு தானே வந்தாரு, தன்மானத்தை அடகு வைத்து விட்டு தானே வந்தாரு. நிதிஷ்குமார் அவர்கள் பாட்னாவில் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆலோசனை, தமிழகத்துல எப்படியா இருந்தாலும் திமுக 40 வெற்றி பெறுகின்ற நிலை தான் இருக்கிறது. ஸோ இந்தியா கூட்டணியிலே அதிக தொகுதிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு மாநில கட்சி என்றால் திமுக தான். ஆனா அந்த கட்சியுடைய தலைவர் நம்ம நிதிஷ்குமார் அவர்களை பார்த்து, ஏப்பா நீ ஹிந்திலே பேசுங்கிறவா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுப்பா, கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசுப்பா அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். உடனடியாக நம்ம முதல்வரை பார்த்து, அடுத்த முறை நீங்க ஆலோசனை கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா இந்தியை கத்துக்கிட்டு வாங்க, இல்லைன்னா வராதீங்க அப்படின்னு சொல்லி போட்டார். இந்தி எதிர்ப்பு மாநிலத்திலிருந்து ஒரு முதல்வர் வந்திருக்கின்றார். அவர் எப்படி இந்தியை கத்துக்கிட்டு வருவாரு? இந்திக்கு எதிரான கொள்கை கொண்ட முதல்வரை பார்த்து, நீ இந்தி கத்துக்கிட்டு வா, இங்கிலீஷ்லாம் பேச முடியாது என்று முகத்தில் அரைந்தார் போன்று சொல்லிவிட்டார். உண்மையாகவே சூடு சுரண மான வெக்கம் ஏதாவது இருந்தா பிறகு இந்தியா கூட்டணி ஆலோசனைக்கு திமுக போயிருக்கலாமா? என்னுடைய தன்மானத்தையே கேள்விக்குறி ஆக்கி விட்டீங்க, நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்ப அடிக்கடி திமுக சொல்றது என்ன? இந்தியா பன்முகத்தன்மை கொண்டது, பல மொழி, பல இனம், பல கலாச்சாரம், பல மதங்கள் கொண்டது, அப்படி இருந்தாதான் அதுக்கு அழகு, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு பேசுகின்ற நம்ம முதல்வர் வந்து அன்னைக்கு பீகார்ல பாட்னாவில் நிதிஷ்குமார் அவர்கள் அடுத்த முறை ஆலோசனை கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்களாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயாவா இருந்தாலும் சரி, இந்தி கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களே, அப்ப என்ன எங்க உரிமை, நாங்க தமிழை பேசுவோம், இங்கிலீஷ்ல பேசுவோம், நீ யார் கட்டளையிடுறது அப்படின்னு கேட்டாங்களா? இது மாநிலத்துக்கு இழுக்கு இல்லையா? ஒரு மாநில முதலமைச்சரை பார்த்து இந்தி தெரியலன்னா வராத அப்படின்னு சொன்னாங்களே, அப்ப நீ என்ன பண்ண அப்படின்னு வந்து நம்ம அதிமுகவினர் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இரண்டாவது ஆலோசனை கூட்டம் கர்நாடகாவில் நடந்ததான். காய்ச்சல் காலமா டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தண்ணீர் இல்லாம தவித்தாங்களாம். அந்த தருணத்துல கர்நாடகாவில் பெங்களூர்ல நடந்த ஆலோசனை கூட்டத்துக்கு நம்ம முதல்வர் போயிருந்தாராம். அந்த தருணத்துல எதிர்கட்சிகளும் விவசாயிகளும் கோரிக்கை வச்சாங்களாம். ஆடா நீங்க விரும்பின காங்கிரஸ் ஆட்சி தான்பா கர்நாடகாவில் நடக்குது அப்படியே அந்த டி கே சிவகுமார் துணை முதலமைச்சர் இருக்காரு பாருங்க, அவர்கிட்ட கொஞ்சம் காவிரி ஆத்துல தண்ணி திறந்து விட்டா கடைமடை வரைக்கும் போகும், இந்த போகம் விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா தடையில்லாம நடக்கும், எல்லாம் காஞ்சி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை திறந்து விட சொல்லி கோரிக்கை வச்சுக்கலாமே. விவசாயியுடைய நலனை பலி கொடுத்து விட்டு கூட்டணி கணக்கை பத்தி பேசின நீங்க தமிழகத்தின் உரிமை பற்றியோ இல்ல பாஜகவுடன் வந்து கண்டிஷன் போறதை பத்தியோ பேசுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டதும் இல்லாம மூன்றாவது ஆலோசனை கூட்டம் எங்க நடந்தது தெரியுமோ? டெல்லியில் நடந்தது. அந்த தருணத்துல தமிழகத்துல குறிப்பா தென் மாவட்டங்கள்ல வெள்ள பெருக்கு, தூத்துக்குடி திருநெல்வேலிலாம் மக்கள் வாழ்வாதாரமே போச்சு, பல பொருட்களும் பல வீடுகளும் முழுகுச்சு, அடிச்சுக்கின்னு போச்சு. அந்த தருணத்துல இந்தியாவை காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போனாராம் நம்ம முதல்வர். ஓட்டு போட்ட சொந்த மக்களையே காப்பாற்றாத நம்ம முதல்வர் டெல்லியில போயிட்டு இந்தியாவே காப்பாத்த போறோம் என்று சொல்லி சபதம் ஏற்றாராம்.
ஒரு முதல்வர் பேரிடர் நடக்கின்ற போது அந்த மக்களுடன் இருக்கணும். ஆனா அவர் டெல்லி போயிட்டாரு. அவங்க புதல்வர் தான் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி போனாரு. ஸோ இப்படி தமிழக நலனெல்லாம் சிந்திக்காம தன்னுடைய கூட்டணி நலன், தன்னுடைய நலத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய திமுகவுக்கு மாநில உரிமை பற்றியோ மாநில நலனை பற்றியோ பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்னு அதிமுகவின்னு கேட்குறாங்க. இப்படிலாம் கேட்டா திமுக காரன் பதில் சொல்லுவானா? கதற கதற அதிமுக அடித்திருக்கிறது எந்த விஷயத்துல தெரியுமா? நீட்டு விஷயத்துல. அற்புதமான கேள்வியை கேட்டிருக்காங்கப்பா. இந்தியா கூட்டணி ஆலோசனை. என்னைக்காவது ஒரே ஒரு தருணம் நீட்டை ரத்து பண்றதுக்கான முயற்சியை முன்னெடுத்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நீட்டு நீக்குகின்ற முயற்சியில கூட்டணி கட்சிகள் அத்தனையும் ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க வேண்டும். ஏம்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளும் திமுக இணைந்து கொண்டு நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றனவே அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அத்தனையும் திமுகவுடைய கிளைக்கழகம் மாதிரி மாறி போயிருக்கிறது. தமிழ்நாட்டில் போராடி என்ன பண்றது? டெல்லி பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி அவர்கள் திமுக எம்பிக்களுக்கு ஆதரவான் என்று நீட்டை ரத்து பண்ணு, நீட்டை ரத்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்கணும். என்னைக்காவது வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஏங்க எங்களுடன் சேர்ந்து போராடுங்க, அப்பதாங்க காங்கிரசுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு திமுக வேண்டுகோள் வைத்திருக்கிறதா? ராகுல் காந்தி அவர்களை நீட்டுக்கு எதிராக போராடுவதற்கு அழைக்காத திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா நீட்டை ரத்து பண்ணாதான் பாஜக கூட்டணி, நீங்க கண்டிஷன் போடுங்க அப்படின்னு சொல்றது பகல் வேஷம் அல்லவா? சரி, நீட்டு யார் கொண்டு வந்தது? திமுக காங்கிரஸ் தான். இல்லப்பா எடப்பாடி கொண்டு வந்ததா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. முதல்வரே வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஊட்டியில பேசியிருக்கின்றார். என்ன பேசியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் இருக்கிற வரைக்கும் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நீட்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரிகிறது? கலைஞர் ஆட்சியிலே வந்து பாத்தீங்கன்னா நீட் இருக்கிறது. அதனால திமுகவும் காங்கிரசும் மத்தியில கூட்டணியில் இருக்கின்ற போதுதான் காந்தி செல்வன் அவர்கள் நீட்டை கொண்டு வந்தாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு வரல இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது கலைஞரா இருந்தாலும் சரி ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி மத்திய அரசாங்கத்திடத்துல ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கைன்னா, நாங்க இன்னும் பாடத்திட்டத்தை தயார்படுத்தல, நீட்டை எதிர்கொள்வதற்காக நாங்க கட்டமைப்பு உருவாக்கல, மாணவர்களும் தயாராகல, எங்களுக்கு ஒரு 2 வருஷம் விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் ஜெயலலிதாவுக்கு 1 வருஷமும் கலைஞருக்கு 1 வருஷமும் விலக்கு கொடுத்திருந்தாங்க. அதனால அந்த தருணத்துல நீட்டானது தமிழகத்துக்குள்ள நுழையல. ஆனா எல்லா மாநிலமும் கண்டிப்பாக நீட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து நீட்டை எதிர்கொள்வதற்காக தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஓடி போய் நீட்டை உறுதிப்படுத்தினது யாரு? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ப. சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரம். இனிமே நீட்டை யாரும் ரத்து பண்ண முடியாது, எல்லா மாணவர்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், எழுதித்தான் ஆக வேண்டும். உச்ச நீதிமன்றமானது போட்டு தீர்ப்பை வழங்கிவிட்டது அப்படின்னு மாணவர்கள் எந்த குழப்பமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவிட்டிருக்கிறது, உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இனி நீட்டு தமிழகத்துல நடக்கும் என்ற விஷயத்தெல்லாம் புட்டு புட்டு வச்சாங்க. ஆனா இப்படி நீட்டை கொண்டு வந்ததும் நீட்டை எல்லா மாநிலத்துக்கும் விரிவுபடுத்தினதும் திமுக காங்கிரஸ். ஆனா அவங்க தான் சொல்றாங்க இன்னைக்கு நீட்டை ரத்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் மாணவ செல்வங்களையும் பெற்றோர்களையும் ஏமாத்தி வாக்கு வாங்கிட்டு இன்னைக்கு அதிமுகவினர் தான் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வச்சு நீட்டை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்களும் நீட்டுக்கு எதிராக போராட மாட்டாங்க. திமுகவும் எங்களுடன் சேர்ந்து போராடினாதான் நாங்கள் உடன் கூட்டணி அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க. போராட்டத்தை பெருசா முன்னெடுக்கவும் மாட்டாங்க. நீதிமன்றத்திலும் முறையிட மாட்டாங்க. ஆனா நீட்டை அதிமுக ரத்து பண்ணணுமா பாஜகவுடன் கூட்டணி வச்சு? நாங்க எப்பயா பாஜகவுடன் கூட்டணிக்கு போறோம்னு சொன்னோம்? நீ ஏன் அதை முடிவு பண்ற? அவ்வளவு ஆவலா ஏன் இருக்கிற? அதிமுக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று ஏன் அவ்வளவு ஆவலா இருக்கிற அப்படின்னு கேட்டு, நாங்க அங்க கூட்டணிக்கே போறதுலடா சாமி, எங்க ரூட்டே வேற அப்படின்னு கூட்டணி கணக்கு இதுதான் இருக்கும் அதிமுகவுக்கு என்று நினைக்கின்ற திமுகவுக்கு தலைகீழ கூட்டணி கணக்கை மாற்றி அதிர்ச்சி அளித்திருக்கின்றார்கள். சோ மாநில உரிமை பேசுகின்ற அதிமுக பாஜகவுடன் கண்டிஷன் போட்டு கூட்டணி வைக்குமா என்ற ஒத்த கேள்விதான் கேட்டாரு. ஆனா தெளிய தெளிய வச்சு கதற கதற அதிமுக அடிச்சிருக்கிறது பாயிண்ட் பை பாயிண்டா. இப்ப திமுகவினர் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. திமுகவினுடைய கடந்த கால தவறுகளும் நீட்டை கொண்டு வந்ததும் அதை உறுதிப்படுத்தினதும் உங்க லட்சணம் தெரியாதா? மக்கள் இனி எதையும் கண்டு ஏமாற போறதில்ல, தக்க பாடத்தை புகட்ட போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு மாநில உரிமை பற்றி பேசவோ தமிழக மக்கள் நலன் பற்றி பேசவோ என்ன அருகதை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் திமுக என்ன பதில் வைத்திருக்குது என்ற விஷயமானது நமக்கு தெரியல. இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் திமுக இதற்கு விரிவான பதில் அளித்தால் அது ஒரு தனி வீடியோவை தர. இவ்வளவு நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.